கைதட்டி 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 ஒவ்வொரு பாடல்களுக்கும் முடியும் பொழுது கரகோஷங்களை எடுத்து அந்த நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய அன்பு ரசிக பெருமக்கள் அனைவரும் திரளாக ஒன்று வந்து இசை நிகழ்ச்சியின் மேடை முன்புறம் அமர்ந்து இசை நிகழ்ச்சியை கண்களித்து நல்லாதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, இசை நிகழ்ச்சியானது 3 மணி நேரம் தான் நடக்கும். 10 மணிக்கு முடிஞ்சிடும். வீட்டுல இருக்கிறவங்க இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே போட்டுட்டு சட்டார்னு வந்து இந்த மேடை முன்புறம் உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு கண்கவரக்கூடிய அற்புதமான காட்சிகளும், இசை நிகழ்ச்சியின் சிறப்பு நிகழ்ச்சியாக உலக சாதனையாளர், கின்னஸ் சாதனையாளர் அன்பு சகோதரி வர்ஷா அவர்கள், விராலிமலையைச் சேர்ந்த வர்ஷா அவர்கள் தரக்கூடிய அற்புதமான அந்த அம்மன் பக்தி இசை பாடல் காட்சியோடு காலமாக அரங்கேற காத்துக் கொண்டிருக்கிறது. அதனால அங்கங்க நிக்கிறவங்க அப்படியே வேகமா மேடை முன்புறமாக அமர்ந்து இசை நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, இசை நிகழ்ச்சியில் தருகின்ற அற்புதமான மற்றும் ஒரு பக்தி இசை பாடலை தருவதற்காக அன்பு சகோதரி திருப்பத்தூர் பிரியா அவர்கள் தரக்கூடிய அற்புதமான பாடலாக.